யோகி ராம்சுரத்குமார் இந்த நாமத்தின் ஒலியிலே, சக்தியிலே உலகத்தின் பல்வேறு பாகங்களில் பல்வேறு துறைகளில் வாழ்ந்து வரும் எண்ணற்ற மக்களின் உள்ளங்கள் அன்பு எனும் தடம் பற்றி நடக்க ஆரம்பித்துள்ளன. அமைதியை இழந்து உலகமே அழிந்துவிடும் நிலைமை உருவாகியுள்ள இக்காலத்திலே இறைவனின் திருமகனார் யோகி ராம்சுரத்குமார் அன்றைய புத்தர், இயேசுநாதர், மகாவீர், ஆதிசங்கரர் இவர்கள் செய்தது போல் இன்று அல்லல்படும் மக்களை தன் அன்பு எனும் சத்திய வழிக்கு நடத்திச் செல்கின்றார். இந்த இறைவனின் திருமகனார் யோகி ராம்சுரத்குமார் புண்ணிய காசிக்கு அருகில் கங்கையின் கரையில் அமைந்த ஒரு கிராமத்தில் அவதரித்தவர். ஞான வேட்கையிலே தெற்கே வந்து ஸ்ரீ அரவிந்தர், மகரிஷி ரமணர், கேரள காஞ்சன்காடு சுவாமி ராமதாஸ் இவர்களை தரிசித்து முடிவில் சுவாமி ராமதாஸ் அவர்களால் ஆட்கொள்ளப்பட்டு ஞானத்தின் பூரணமாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் திருவண்ணாமலை வந்து அமர்ந்து அவனியெங்கனும் அருள் பாலிக்கின்றார். அழகான ஆங்கிலத்தில் சரளமாக உரையாடும் நமது குருநாதர் யோகி ராம்சுரத்குமார் அவர்களை தரிசித்தாலே போதும், உண்மையும் தெளிவும் அன்பும் ஆனந்தமும் பொங்கித் ததும்பி உள்ளமே சொர்க்கமாகிவிடும். தெய்வம் என்பதே உண்மை, தெளிவு, அன்பு, ஆனந்தம் அல்லவா? இத்தகைய தெய்வத்திற்கு ஆயிரம் ஆயிரம் நாமங்கள். ஆயினும் அவற்றில் நமக்கு இனிமையானது யோகி ராம்சுரத்குமார் என்னும் நாமமே. பத்மபூஷன் திரு பெரியசாமி தூரன் அவர்கள் தம் காலமெல்லாம் சுமார் அரை நூற்றாண்டுக்கும் மேலாக திருத்தமிழ் பணி செய்து தெய்வத்தை ஆராதிக்கும் பெரும் புலவர், இசை வல்லுனர், பேரறிஞர். தெய்வக் குழந்தை யோகிராம் சுரத்குமாரை தம் குருவெனக் கொண்டவர். இவர் குறித்து இறைவனின் திருமகனார் யோகி ராம்சுரத்குமார் அன்பு பொங்க சிரித்தபடி கூறுவார், தூரன் எனப் பெயர் பெற்று இருந்தாலும் என்னில் மிகவும் நெருங்கியவர் என. இவர் எழுதிய நிலாப்பாட்டி எனும் சிறுவர் கதை பற்றி இறைவனின் திருமகனார் யோகி ராம்சுரத்குமார், இத்தகைய கதைகள்தான் குழந்தைகளின் இதயங்களில் தியாகம், அன்பு, நாட்டுப்பற்று போன்ற அரிய உணர்வுகளை மலரச் செய்கின்றன. இதுபோன்ற கதைகளை எழுதி அதன் மூலம் திரு தூரன் அவர்கள் இறைவனின் பணியை செவ்வனே செய்து வருகின்றார் என்று கூறுவார்.
நம் பாரத நாட்டின் பெருமையே ஞானிகள்தாம். அத்தகைய ஞானிகளில் ஒருவரான தம் குருநாதர் தெய்வக் குழந்தை யோகி ராம்சுரத்குமார் பற்றி குறிப்பிட்டு திரு தூரன் அவர்கள் தன் உணர்வுகளின் எண்ண அலைகளை தூய அன்பால் தீன் தமிழ் எழுத்துக்களில் வடித்து இசை கொடுத்து அருமையான பாடல்களாக அமைத்துள்ளார். அத்தகைய பாடல்களை சிறந்த பாடகர்கள் சுவைபட இத்தொகுப்பில் பாடியுள்ளார்கள். வேதனைகளும் சோதனைகளும் நிறைந்த இந்த உலகத்தில் அன்பும் அமைதியும் ஆனந்தமும் பெருகி பொங்கிட அருள்கூட்டும் இறைவனின் திருமகனார் யோகி ராம்சுரத்குமார் இத்தொகுப்பில் அமைந்துள்ள பாடல்களில் உயிரோட்டமாய் இருப்பதை உணரலாம். இறைவனின் திருமகனார் யோகி ராம்சுரத்குமார் அவர்களது திருவடித் தாமரையில் திரு தூரன் அவர்கள் இயற்றிய இனிய இந்த தமிழ் பாடல்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு சமர்ப்பணம் செய்கின்றோம். இவற்றை சத்குரு யோகி ராம்சுரத்குமார் ஏற்று அருள இறைஞ்சுகின்றோம். யோகி ராம சுரத்குமாரா ஜெயகுரு ஜெயகுரு ஜெயகுருராயா. யோகி.